மீண்டும் பேசுபவர்களாக இருக்கின்றது ஏற்கனவே ஆரம்பத்தில் வெள்ளப்படி விவகாரத்தில் நடந்த என்பதை நீங்கள் வெளிப்படுத்திய சர்பீசர் அவர்கள் வெள்ளப்படி ஆரம்பி சிலபடி எங்களை தெரிவித்திருக்கின்றனர் அதனால உங்களுடைய கேரக்டர் நான் நான் ஈடுபட்ட முயற்சியிடையே வந்து தமிழர்கள இயக்கம் என்னிடம் கேட்டுக்கொண்டதுக்கு நாங்க பொதுமக்கள் கணிசமான தொகை கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சத்துக்கும் ஒரு லட்சத்துக்கும் இடையிலான சனத்தொகை வந்து இயக்க கட்டுப்பாட்டு பிரதேசத்தில் இருந்த நிலையிலே இராணுவம் தொடர்ச்சியாக ஹெவி ஆர்டிலரி ஆயுதங்களை பயன்படுத்தி அந்த மக்களை தொடர்ந்தும் அளிக்கிறதுக்கான வேலைகள் நடப்ப ஒரு சூழ்நிலை இயக்கம் அந்த மக்களுடைய உயிர்களை காப்பாற்றுவதற்காக கண்காணிக்கப்பட்ட ஒரு கொடிமுறை ஒன்றை ஏற்படுத்துவதற்கு என்னிடம் கேட்டு நான் அந்த அவ்வகையான ஒரு நக்கப்பாட்டை ஏற்படுத்துவதற்கு ஈடுபட்டிருக்கிறேன் அந்த இடத்துல வந்து மே மாதம் ரெண்டாயிரத்தி ஒன்பது பதினாறாம் தேதி இருந்து நினைக்கிறேன் இனிநேரம் காலப்பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட இருபது எட்டு மணி வரைக்கும் வந்து அந்த பேச்சுவார்த்தை நடைபெற்று இணக்கப்பாட்டு வெட்டப்பட்டது அதாவது ரெண்டு பிஷப் மேன் சுவாமி பிள்ளை பிஷப் அவர்களும் ராயப்பு ஜோசப் பிஷப் அவர்களையும் அரசாங்கம் நேரடியாக தொடர்பு கொண்டு அவர்களையும் அரசு தரப்பில் இருந்து பசில் நாணம் வன்னிக்கு சென்று அங்கு தமிழ் திருப்பி இயக்கத்துடைய அரசு திறப்புறுப்பாளர்கள் நடேசனன் அவர்கள் வெளியில் வந்து அந்த மக்களை பாதுகாப்பாக முன்கெடுப்பதற்கான ஒரு பொதுநிலைக்கு பொறுமுறை ஏற்படுத்துவதற்கான பேச்சுவார்த்தை நடைபெறும் அதுக்கு பிறகு இந்த செயல்பாடுகள் நடக்கும் என்பது தான் நாங்கள் பேசினோம் ஆனால் அந்த பேச்சு பேச்சு வெற்றிகரமாக பதினாறாம் தேதி இரவு மணி அளவில் வந்து முடிவடைந்ததுக்கு பிறகு தொடர்ச்சியாக இராணுவம் ஹெவி ஆர்ட்லரே வந்து பயன்படுத்தி கொண்டிருந்த ஒரு நிலையிலே நான் பசில் ராஜபக்ச அவர்களோடும் அரசோட வந்து கொண்டு உணக்கப்பட்ட எட்டப்பட்டிருக்கின்ற ஒரு நிலையிலையும் நீங்கள் தொடர்ச்சியாக வந்து அந்த ஹெவி ஆற்றிலறையை அழி அடிக்கிறதுன்றது வந்து அந்த மக்களை வந்து திட்டமிட்டு வந்து அழிக்கிற நோக்கத்தோடு தான் நீங்கள் செய்கிறீங்க ஏன் இந்த அநியாயத்தை செய்கிறீங்க இன்றைக்கே நாங்கள் போய் இப்போவே நாங்கள் போகிறதுக்கு ஆயத்தமாக இருந்தாலும் நீங்கள் தரப்பு தான் சொன்னது வந்து மஹிந்த ராஜபக்ச மன்ன மூவ்மெண்ட் மாநாட்டில் ஜோர்டனுக்கு போயிருக்கிறார் அவர் வந்து இறங்கி உங்களை தேசிய பாதுகாப்பு அவையுடைய கூட்டம் நடைபெற்று அதை அனுமதி எடுக்கிற வரைக்கும் உங்களோட போகையிலான்னு நீங்கள் தான் அதை தடுத்து வச்சிருக்கீங்க அப்படி தடுத்து வச்சுக்கொண்டு வந்து நீங்கள் தொடர்ந்து அந்த ஹெவி அடிக்கிறீங்கன்ற வந்து இந்த திட்டப்பட்ட இணக்கப்பாடம் வந்து உண்போகப் போகுது ரெண்டு நாங்கள் மக்களை காப்பாற்றுறதுக்கு ஒருத்தர் ஈர்க்க போகிற இல்லை என்று சொன்ன அவர்கள் அவர்கள் தெளிவாக வந்து தங்களுடைய விதிமுறையின்படி வந்து அந்த செக்யூரிட்டி கவுன்சிலுடைய முறை இல்லாமல் தாங்கள் தங்களுடைய நிலப்பாடுகள் செயல்பாடுகள் எதையும் மாற்றையில என்று சொல்லுவோம் அதுக்கு பிறகு அந்த செக்யூரிட்டி கவுன்சில் பதினேழாம் தேதி நடைபெற்று நடைபெற்று எங்களுக்கு சொல்லப்பட்ட வந்து அங்கே எந்த ஒரு இணக்கப்பாட்டுக்கும் செக்யூரிட்டி கவுன்சில்கள் அனுமதிக்க இல்லை வெறுமனே இந்த வெள்ள வைத்துக்கொண்டு அவர்கள் வருவது மட்டும்தான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வழி என்று சொன்ன இடத்துல என்னுடைய அந்த இணக்கப்பாட்டை ஏற்படுத்தக்குரிய அந்த முயற்சி முடிவுக்கு வருது என்றால் வெள்ளக்கொடியை வைத்துக்கொண்டும் நம்பி நான் தனிப்பட்ட முறையிலேயும் கடமைப்பும் வந்து தமிழ்நிலை இயக்கத்துக்கு வந்து இந்த உத்தரவாதம் கொடுக்க முடியாது என்றால் நாளுக்கு அரசாங்கத்தில் வந்து நம்பிக்கை இல்லை தான் கண்காணிக்கப்பட்ட ஒரு பொறுமுறையை உறுதிப்படுத்துவதற்கு நாங்கள் முதற்கட்டமாக உண்மையிலேயே வந்து ஐசிஆர்சி இதில் என்று தான் நாங்கள் கேட்டுக்கொண்டோம் இயக்கம் விரும்பி கேட்டது அதை எல்லாத்தையும் நிராகரித்து வந்து இல்லாத தான் இந்த பிஷப் மேரையாவத வந்து வைத்து செய்வதற்கு வந்து நாங்கள் கேட்டதுக்கு வந்து இறுதியில் வந்தால் இணங்கின அதனால அதோட வந்து என்னுடைய என்னுடைய முயற்சிகள் திவுக்கு வெள்ள அந்த பொறுமுறைக்கு வந்து எங்களுக்கு எனக்கும் அதுக்கும் எந்த ஒரு தொடரவும் இல்லை அதை உண்மையிலேயே அது சரிவிராதென்று சொல்லித்தான் இந்த கண்காணிக்கப்படுகின்ற ஒரு பொறுமுறைக்கு வந்து நாங்கள் ஈடுபட்டு ஏற்படுத்த விரும்பினோம் சரப்பம்சைக்கா வந்து சொல்லியிருப்பது வந்து அந்த வெள்ளைக்கொடி விவகாரம் இப்போ நான் சொல்வது வந்து இந்த வெள்ளைக்கொடிக்கு கொடிக்கு மாற்றாக வந்து வச்ச ஒரு நிலையிலே இந்த வெள்ளக்கொடி சம்பவங்கள் நடக்கிறதுக்கு முன்னரே இணக்கப்பாட்டு தெரிவிக்கப்பட்டு இயக்கம் வந்து இந்த போரை நிப்பாட்டி தங்களுடைய ஆயுதங்களை மௌனித்து கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சத்துக்கும் ஒரு லட்சத்தும் இருக்கக்கூடிய மக்களுடைய உயிர்களை காப்பாற்றுவதற்கு வந்து இணக்கம் தெரிவித்து இருக்கிற நிலையிலே அந்த இணக்கம் எல்லாத்தையும் புறம் தள்ளி திட்டமிட்டு வந்து அந்த மக்களை முழுமையாகவோ பகுதியாகவோ வந்து அளிப்பதற்கு எவியாட்லரி உட்பட அனைத்து வடிவங்களையும் பயன்படுத்தி அரசு அங்கு செயல்பட்டது என்றுதான் நான் சொல்ல விஷயம் அது இனப்படுகொலையினுடைய ஒரு மிக தெளிவான சம்பவம் இன நிரூபிக்கிற ஒரு சம்பவமாகத்தான் நாங்கள் அதை பார்க்குறோம் ஆனால் சிறப்பம்சேகா வந்து சொல்லவாடுறது வந்து இந்த வெள்ளக்கொடை விவகாரம் சம்பந்தமாக எனக்கு நான் நேரடியாக சொல்ல முடியாது ஆனால் அந்த ஒல்லு கொடி பிடித்து வந்தவர்கள் வந்து கொல்லப்பட்டதுன்றது வந்து அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம் காலப்போக்கில் வந்து தெரிய வந்துட்டு சரத் பொன்சேகாவுடைய போன கிழமை அவர் நடத்தின ஊடக சந்திப்பில் வந்து சொல்லப்படுகின்ற கருத்து தான் சாட்சி கொடுக்கறதுக்கு தயார் என்று சொல்லப்படுகின்ற கருத்து வந்து ஒரு உள்ளக விசாரணைக்குள்ளே இந்த விவகாரங்கள் முடக்கப்படுவதற்கான அத்திவாரம் போடுகின்ற ஒரு கருத்தாகத்தான் நாங்கள் காப்போம் என்றால் அரசாங்கத்துக்கும் வந்து ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை ஒன்று நடைபெற்றால் அது சர்வதேச மட்டத்திலே ஸ்ரீலங்காவுடைய அரசாங்கத்துடைய இணக்கப்பாடு இல்லாமலும் வந்து நடந்தால் ஒரு இனப்படுகொலை என்ற விவகாரம் நிச்சயமாக வந்து நிரூபிக்கப்படும் என்ற ஒரு நம்பிக்கை எங்களிடம் இருக்குது அரசாங்கத்துக்கும் அந்த அளத்த சந்தேகம் நிச்சயமாக இருக்கும் அதனால தான் ஒரு சர்வதேச குற்ற சர்வதேச விசாரணையை வந்து எப்படி என்றாலும் வந்து தவிர்க்க வேண்டும் என்று நினைக்கிறார் இன்றைக்கு தமிழ் மக்கள் மட்டத்தில் வந்து இந்த உள்ளக விசாரணைக்குள்ளே முடக்குவதற்கு வந்து தமிழ் தமிழ் தலைவர் குறிப்பாக வந்து சுந்தரன் போன்ற நபர்கள் வந்து செயல்பட்டு இருந்தும் இன்றைக்கு அந்த தரப்புகள் பலவீனப்பட்டு போயிருக்கிறதே வந்து தமிழ் மக்கள் வந்து அந்த உலக மற்றும் முற்றுமுள்ளதாக நிராகரிக்கிறார்கள் ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணையை மட்டும்தான் தமிழ் மக்கள் இணங்குகிறோம் அதுவும் ஒரு ஒரு இனப்படுகொலை என்ற விவகாரம் விசாரிக்கப்படுறதைத்தான் பாதிக்கப்பட்ட மக்கள் விசாரிக்க போலும் உறுதியாக இருக்கிறோம் என்று நிரூபிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு சூழல் ஆகவே அவசரம் அவசரமாக இந்த சர்வதேச விசாரணை ஒன்றை நடத்தாமல் வந்து முடக்குவதாக இருந்தால் ஏதோ ஒரு வகையிலே ஒரு விசாரணை ஒன்றை நடத்தி இங்கு விடயங்கள் முன்னெடுக்கப்படுகின்றது என்பதை காட்டுவதற்கு அரசாங்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சேதம் ஒன்று இருக்கின்றது அவ்வகையிலே வந்து காட்டினால் மட்டும்தான் சர்வதேச குற்றவியல் இருந்து சர்வதேச குற்றவியல் விசாரணை என்ற விவகாரம் வலியுறுத்தப்படுவதை ஏதோ ஒரு வகையில் வந்து தடுக்கலாம் தட்டி கழிக்கலாம் இல்லாட்டி திசை திருப்பலாம் ஒரு தேவையும் இருக்கு அதனூட ஒரு உள்ளக விசாரணையுடன் ஏற்படுத்துவதற்கான அவசரத்தை விளங்கி கொண்டு சரத்வன் சேகா இந்த கருத்துக்களை தெரிவிப்பது சில வேளையிலே நாங்கள் வந்து அது ஒரு முன்னேற்றமாக கருதி அவ்வகையான ஒரு சாட்சியம் பெறுவதற்கு இராணுவ தளபதி அண்டையான் பொறுப்பாக இருந்த இராணுவ தளபதியை வந்து தயாரித்தார் என்றால் அவர் ஊடாக வந்து ஒரு உள்ள விசாரணையில் வந்து நாங்கள் நம்பிக்கை வச்சிருக்கலாம் என்று ஒரு ஒரு தவறான ஒரு கருத்தை பாதிக்கப்பட்ட மக்கள் மட்டத்திலேயே வந்து விதைக்கிறதுக்கு இது ஒரு சந்தர்ப்பமாக பயம் அரசு பயன்படுத்துதுன்றது தான் எங்களுக்கு இருக்கக்கூடிய பழுத்த சந்தேகம் சரத் பொன்சேகா படி வந்து இந்த வெள்ள விவகார வெள்ளக்கொடி விவகாரத்தில் வந்து கோட்டாபய ராஜபக்சவும் அண்டைக்கு பொறுப்பாக இருந்த வேறு வேறு தளபதிகள் அவர் குறிப்பிடுகின்ற தளபதிகள் வந்து அதுக்கு பொறுப்பெடுக்க வேண்டும் என்று சொல்கிற சாட்சி அவர் கொடுக்க தயாராக இருந்தால் அவர் அது நேர்மையாக வந்து இந்த விவகாரம் அணுகப்படுறதாக இருந்தால் அவரும் சேர்ந்து ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணையைத்தான் நடத்த வேண்டும் என்பதை அவரும் சேர்ந்து வலியுறுத்துவது தான் தவிர அதை தவிர்த்து அவர் இந்த ஒரு உள்ளக விசாரணைக்கு தான் சாட்சியம் கொடுக்கறதுக்கு தயாரென்ற கோணத்தில் வந்து அவர் சொல்கிற எதையும் தமிழ் மக்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் நம்பி அவ்வகையான ஒரு பொறுமுறைக்கு வந்து இணங்கிறதை தவிர்த்து கொள்வோனும் அதை நாங்கள் மிகவும் பொறுப்போடு வந்து நாங்கள் நம்முடைய மக்களிடம் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம் என்பதை நாங்கள் இந்த இடத்துல வந்து சொல்ல விரும்புவோம் முறைமை தமிழர்களுக்கான தீர்வு முறையிலான அவசியம் நடைபெறுகிறேன் இந்திய தரப்பு தமிழ் தேசிய மக்கள் வந்து என்ன செய்தி சொல்லி வருது இப்போ இந்தியா வந்து இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை தான் நடைமுறைப்படுத்தி சொல்லி கேட்டுது இந்த இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்தணுன்ற பேரிலே ஸ்ரீலங்கா அரசாங்கம் கொண்டு வந்து நிறைவேற்றுறதுதான் பதிமூன்றாம் திருத்தம் அந்த பதிமூன்றாம் திருத்தம் ஒற்றையாட்சி முறைமை உள்ளே கொண்டு வந்த முடக்கினபடியால் அந்த பதிமூன்றாம் திருத்தம் ஸ்ரீலங்காவுடைய அரசியலமைப்புல நிறைவேற்றப்பட்ட நாளில் இருந்து இந்தியா உட்பட மற்ற தரப்புகள் வந்து அந்த பதிமூன்றாம் திருத்தத்தில் பிரியோசனம் இல்லை அதை நடைமுறைப்படுத்தணும் இல்லாட்டி அதை பலப்படுத்தணும் இல்லாட்டி அதை தாண்டி போகணும் என்ற கதையை தான் கதைக்கிறோம் நிறைவேற்றப்பட்ட நாளில் இருந்தே வந்து அதில் பிரியோசனம் இல்லை பிரியோசனம் இல்லை என்று தான் சொல்லிக்கொண்டிருக்கிறோம் இது முப்பத்தி எட்டு வருஷமாக வந்து நடந்திருக்கு முப்பத்தி எட்டு வருஷமாக நாங்கள் இன்றைக்கும் ஒரு அரசியலமைப்பில் இருக்கிற ஒரு வி விவகாரத்தை வந்து நடைமுறைப்படுத்துன்னு இருக்கிறோம் என்றால் எந்தளவு தூரத்துக்கு வந்து அது ஒரு எட்டதுன்றது அவர்களுடைய அந்த கோரிக்கையிலே வந்து வழிபடுகிறது ஆகவே இந்தியா வந்து இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை வந்து தமிழ் மக்கள் நிராகரிக்கவில்லை நாங்களும் வந்து நிராகரிக்கிறேன் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடிய அம்சங்களை வந்து உண்மையிலே வந்து இங்கே தீர்வாக நடைமுறைப்படுத்துகிறதா என்றால் அது ஒற்றையாட்சியை தாண்டின ஒரு சமஷ்டி ஆட்சி ஒரு ஆட்சி முறைமை ஊடாக மட்டும்தான் நடைபெறும் என்றது முப்பத்தி எட்டு வருஷம் நிரூபிச்சிருக்கிறது ஆக இந்தியா தொடர்ந்தும் வந்து இந்த பதிமூன்றாம் திருத்தத்தை பற்றி கதைப்பது என்பது ஒரு அர்த்தமற்ற ஒரு கருத்தாகத்தான் நாங்கள் கருதுகின்றோம் இந்த விஷயத்தை நாங்கள் நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்து பதில் சொல்கிறதாக மட்டுமில்லை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து இலங்கைக்கு விஜயம் செய்தபொழுது அவர் தமிழ் கட்சிகளை வந்து சந்திக்கிறதுக்கு வாய்ப்பை கொடுத்த பொழுது வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் தமிழ் தேசிய பேரவை சார்பாக வந்து நான் அந்த இடத்துல வந்து மூடியவர்களுக்கு நேரடியாகவே வந்து இந்த கருத்தை வந்து பதிவு செய்திருந்தேன் ஆனால் துரதிர்ஷ்டவசமாக துரதிர்ஷ்டவசமாக இந்த கருத்தை ஆணித்தனமாக சொல்ல வேண்டிய தரப்பு வந்து தமிழரசு கட்சி ஏனென்றால் தமிழ் தேசிய அறங்களை வந்து தமிழரசுக் தான் கூடுதலான வாக்கு பெற்ற ஒரு பெரிய கட்சியாக இருக்கிறது தமிழரசுக் கட்சி வந்து இந்த கருத்துக்களை வந்து சொல்லாமல் தமிழரசு கட்சி வந்து மக்களுடைய தேர்தல் காலத்தில் வந்து அவர்கள் மக்கள்கிட்ட வந்து ஆணையை பெறுவதற்கு வந்து சமஸ்டி என்ற கருத்துக்களை வந்து வலியுறுத்தி கிடைச்ச அந்த ஆணைக்கு நேர்மையாக பயணிக்காமல் தமிழரசு கட்சி வந்து இந்த ஐக்கிய ராஜ்ய மிக இணங்கி போகின்ற ஒரு நிலைமை இருக்கிறதால இந்தியா போன்ற ஒரு மிக முக்கியமான நாட்டுக்கு உண்மைகளை சொல்லி இந்தியாவையும் வந்து ஒரு சரியான அதாவது இந்தியாவுடைய நிலங்களை பாதுகாப்பு இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை வந்து பாதுகாத்து ஆனால் அந்த இந்திய இலங்கை ஒப்பந்தத்தில் தமிழருடைய இனப்பிரச்சனைக்கு தீர்வு கொண்ட விவகாரங்கள் சரியாக நடைமுறைப்படுத்துவதற்கு சொல்ல வேண்டிய விஷயங்களை கூட சொல்லாமல் இருக்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை பத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொண்ட கட்சிகள் பிரதமர் மோடி அவர்களை சந்திக்கிற இடத்துல வந்து அதில் ஒரு கட்சி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய பிரதிநிதிகள் வந்து பதிமூன்றாம் திருத்தத்தை பற்றி பேசுகிறார்கள் பிரதான கட்சியாக இருக்கக்கூடிய தமிழரசு கட்சி வந்து அதை பற்றி பேசாமலே இருக்கிறார்கள் அந்த இடத்துல வந்து நான் மட்டும்தான் வந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னாள் தமிழ் தேசிய பேரவை மட்டும்தான் வந்து தமிழ் மக்களுக்கு தேவைப்படுகின்ற விஷயத்தை மட்டும் வலியுறுத்தி இருக்கிற இடத்துல வந்து நான் சிறுபான்மை நான் ஒரு சிறுபான்மை எங்கள் எங்களுடைய அமைப்புடைய குரல் வந்து பத்து பேரில் வந்து உண்டு ஆகவே அவ்வகையில் வந்து ஒரு நிலைமை தொடர்ந்து இருக்கிற வரைக்கும் தமிழ் தேசியம் வந்து வருமனையே தேர்தலில் வாக்குகள் எடுக்கிறதுக்காக மட்டும் தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் வந்து கலைச்சி பேசி வாக்க பெற்றதுக்கு பிறகு வந்து அந்த கொடுத்த மக்களுடைய ஆணைக்கு மாறாக வந்து ஒற்றையாட்சிக்குள்ளே தொடர்ந்தும் தமிழ் அரசியலை வந்து முடக்கி வச்சிருக்கிறதுக்கு துணை போகுன்ற வகையில் வந்து செயல்படுவது எங்கள் நாங்கள் வந்து இந்தியாவை கூட ஒரு சரியான தமிழ் மக்களுடைய உண்மையான அரசியல் அபிலாஷைகளை வலியுறுத்தக்கூடிய நிலையிலே ஒரு நில நிலப்பாட்டை எடுப்பதற்கு தடையாக இருக்கிறான்றது தான் உண்மையான நிலைமை முதல்ல வந்து நாங்கள் ஒரு வெளிநாடு ஒரு வல்லரசு அவர்களுக்கும் பாரிய பிரச்சனைகள் இருக்கு சவால்கள் இந்த பூகோள அரசியல் போட்டி தன்மையால் வந்து இலங்கையில் இருக்கிற நிலையிலே எங்களுடைய நலங்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து அவர்கள் அவர்களுடைய கவனத்தை ஈர்ப்பதாக இருந்தால் நாங்கள் சரியாக வந்து எங்களுடைய நிலப்பாடுகளை உறுதியாக முன்வைக்குவோம் அப்படி முன்வச்சும் இந்திய வல்லரசு வந்து அதை செவிமடைக்காமல் வந்து செயற்பட்டால் நாங்கள் இந்தியா மீது வந்து குற்றச்சாட்டுகளை வைக்கலாம் ஆனால் இங்கே நாங்கள் வந்து முழுமையாக ஒரு தவறான தமிழ் மக்களுடைய ஆணைக்கு ஒரு துரோகம் அளிக்கிற வகையில் வந்து நாங்கள் எங்களுடைய செயற்பாடுகளை வைத்துக்கொண்டு அதாவது தமிழரசுக் கட்சியும் ஜனநாயகம் தேசிய கூட்டணியும் வந்து ஒற்றையாட்சிக்குள்ளே முடக்கி இருக்கிற ஒரு ஒரு நிகழ்ச்சிகளுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் வந்து நாங்கள் இந்தியா பற்றி வந்து குறை சொல்லி ஒரு முறை